ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சில பேருக்கு இந்த வாய் துர்நாற்றம்லாம் சொல்கிறாங்கல்ல, bad breath. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 100% யாருமே கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% 70% எல்லாமே நல்லா இருப்பாங்க. இன்னும் 20% பேருக்கு வந்து நிறைய பிரச்சனை நிறைய இருக்கும். அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்ன நிரந்தரமான தீர்வு தெரியுங்களா? ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னு சொல்லிடுறேன். இந்த பல்லு சொத்த பல்லு இருந்தாவோ, அல்லது நாக்கெலாம் சரியாக க்ளீன் பண்ணலாவோ, அல்லது காதில் அடப்புகளாக இருந்தாவோ, அல்லது மூக்கில் அந்த அடப்புகளாக இருந்தாவோ, அல்லது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து சரியாக ஜீரணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய் பிரச்சனை பேட் பிரெத்துன்றது கண்டிப்பாக வரும். ஜீரணம் ஆகலை அப்படின்னா வரும். ஏன் ஜீரணம் ஆகலை பார்த்தீங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, மசாலா ஐட்டம்ஸு. நீங்கள் மசாலா ஐட்டம் நிறைய சாப்பிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜீரணம் ஆகிற பிரச்சனை வரும். ஜீரணம் சரியாக ஆகலைனாக்கா உங்களுக்கு 100% இந்த mouth பிரச்சனை கண்டிப்பாக இருந்தே இருக்கும், வாயில் துர்நாற்றன்றது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தமாக தவிர்க்கணும். அப்புறம் புகைப்பிடிக்கிறது, வெத்தலை பாக்கு போடுறது, பான் பராக் போடுறது, இதெல்லாமே நீங்கள் நீட்டாக தவிர்த்திட்டாவே உங்களுக்கு இந்த பிரச்சனை முற்றிலுமாக நீங்கள் விடுதலை கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரி, இப்போ இந்த பிரச்சனை எந்த மாதிரி பிரச்சனை உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சொத்தப்பல்லு, புகையிலை, பீடி சிகரெட்டு, சரக்கு, தண்ணி பழக்கம், கிட்னி ஃபெயிலியரு, அப்புறம் கல்லீரல் ஃபெயிலியரு, மண்ணீரல் ஃபெயிலியரு, இந்த குடல் சார்ந்த விஷயங்கள். ஸோ இதெல்லாம் தான் இந்த வாய் துர்நாற்றத்துக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இதுக்கான தீர்வு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஆனால் ரெகுலராக பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது சரியாகிற வரைக்கும், உங்களுக்கு அது நார்மலாகிற வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சி எடுக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோவை தயவுசெய்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லைக் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றி. ஸோ இனி ஒரு நல்ல வீடியோவில் கொண்டு சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ட் 2வில் சூப்பரான விஷயம் சொல்கிறேன், அதுக்கான தீர்வு சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ சொன்ன அந்த ஃபாலோ அந்த அடுத்த செகண்டே உனக்கு 5 நிமிஷத்தில் தான் சரியாயிடும். இதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.